தலைவரை பத்தி சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா, அவர் அரசியலுக்கு வராரு அப்படின்ற போது ரொம்ப எக்ஸைட்டடா இருந்தோம் நாம எல்லாருமே, ஃபேன்ஸும் சரி, எல்லாரும் தமிழ்நாட்டில் இருக்க எல்லாரும். ஆனா இல்ல ஹெல்த் இஷ்யூஸ்னால இல்ல நான் வரல அப்படின்னு சொன்னாரு. படங்கள் மட்டும் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வரேன்னு சொல்லிட்டு வராத அந்த மூமெண்ட் இருக்குல்ல, அடடா நம்ம ஆசைப்பட்டோம் அவர் அரசியல் வரலன்னு, அந்த மூமெண்ட் எப்படி ஃபீல் பண்ணீங்க?
அரசியல் வரலை அப்படிங்கிற விஷயங்கள் வந்து உண்மையிலேயே அவரே அந்த அந்த நியூஸை வந்து தகர்த்துட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் அவர் வந்திருந்தாலும் அவர் கண்டிப்பாக சினிமாவில் எந்த அளவுக்கு உண்மையாக உழைத்தாங்களோ அதே உழைப்பு வந்து அங்கேயும் இருந்திருக்கும். அங்கேயும் ஒரு உச்சத்தில் தான் டெஃபினெட்லி இருந்திருப்பார். அவர் என்னென்னா அந்த ஆன்மீக விஷயத்தை வந்து சினிமாவில் ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப நீட்டாக ஃபாலோ பண்ணுறதுனால அரசியலையும் அந்த விஷயத்த ஜென்யூனாக பண்ணியிருப்பாங்க. நம்ம ரசிகர்கள் இன்னைக்கு உண்மையாக சொல்லிட்டுவாங்க, அவரை ஸ்மால் பாக்ஸ்குள்ளே ரசிகர்களை அடைக்க விரும்பலை. அவரை வந்து இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஐ நம்ம வந்து Rajinikanth சாரை வந்து ஒரு நடிகராக மட்டும் அவரை அடைக்க அடைக்கக்கூடாது.
ம்.
நீங்கள் முதலமைச்சராக பார்க்கணும்னு நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். ஆனால் அந்த பாக்ஸ்லையும் ரசிகர்கள் அடைக்கணும்னு நினைக்கல. அவரை என்றைக்குமே கடவுளாக நினைக்கிறாங்க. அதான் உண்மை. மேலே வச்சு பார்க்குறாங்க அவரை. ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு அவரை அடைக்க யாருமே லைக் பண்ணலை. அவர் அப்படியே பார்க்கணும், டெய்லி கொண்டாடணும், தெய்வமாக கொண்டாடணும், அப்படிதான் நினைக்கிறாங்க. ஒவ்வொரு ரசிகர்களோட மனசுலையும் அப்படிதான் இருக்கு. நீங்கள் ரசிகர்கள்ட்ட போய் ஒவ்வொருத்தரையும் கேட்டீங்கன்னா இதை தான் சொல்லுவாங்க.
ம்.
அவர் இந்த இடத்துல இருந்து அவர் வந்து அடுத்த இடத்துக்கு போகணுங்கிறது வந்து ஜனரஞ்சகமா எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா ஒரு ரசிகரோட மனநிலை வந்து அவர் கடவுளாக தான் நாங்கள் பார்க்கணும். அவர் வாழும் தெய்வம், அவ்வளவுதான், மகான், அப்படிதான் பார்க்குறாங்க. அந்த ஸ்கொயருக்குள்ள அவர் அடைக்க விரும்பவே இல்லை. ஸோ முதலமைச்சருங்கிறது என்ன, நீங்க சொன்ன மாதிரி அவர் இருக்கிற வரைக்கும் அந்த முதலமைச்சராக இருந்துட்டு அவர் போயினாலும், பட் ஆனா இப்போ வந்து அப்படி கிடையாது. உலகத்தில் உள்ள அனைத்து ரசிகர்களும், எல்லா லாங்குவேஜில் உள்ள ரசிகர்களும் இருக்கிறாங்க. அதை தாண்டி வந்து தமிழ் மட்டும் இல்லை, எல்லாருமே இருக்கு. அவர் அப்படி கொண்டாடுறதுக்கு மெயின் காரணம் ஆன்மீகத்துல உச்சத்துல இருக்கிறாரு, வாழும் மகான் அவர்.